வணக்கம் நண்பர்களே, welcome back to Happy Moon channel. Happy Moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நான் சப்பாத்தி இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் உருளைக்கிழங்கு குருமா சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் இன்றைக்கி மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு குக்கரில் சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துடுச்சு. பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது வெங்காயம் வணங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுடலாங்க. உருளைக்கிழங்கு இது போல் தோல் உரித்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாங்க. இப்போது வெங்காயம் கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூடவே மூணு தக்காளியை கட் பண்ணி இது போல் சேர்த்திக்கலாங்க. இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வணங்கி வரட்டுங்க. இப்போது தக்காளி வணங்கிட்டு இருக்கும்போதே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா பொடி சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி வணங்கி விட்டுறலாங்க. இப்போது தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வேக விட்டுறலாங்க. தக்காளி இப்போ நல்லா வணங்கிடுச்சுங்க. நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்து கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போது தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இது கொதிச்சிட்ருக்கட்டுங்க. இந்த சைடு அரை மூடி தேங்காய், ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ குருமா நல்லா கொதி வந்துடுச்சுங்க. நம்ம அரைச்ச தேங்காயை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை கூடலாம் சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. இப்போது குருமா நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சுங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. இப்போது சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாப்பி மூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் பார்க்கலாம்.